ஹலோ! விண்வெளியின் விந்தைகளில் நம் கற்பனையை தூண்டும் மிக மர்மமான ஒரு பொருள் உண்டு. அதுதான் கருந்துளை, Black hole. சிறு வயதிலிருந்தே இது நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கும் இல்லையா? விண்வெளியில் இப்படிப்பட்ட ஒரு பொருள் இருக்கிறதா என்று வியந்திருப்போம். ஹாலிவுட் படங்கள் முதல் அறிவியல் புனைக்கதைகள் வரை கருந்துளைகள் பெரும்பாலும் அச்சுறுத்தும் சக்திகளாக சித்தரிக்கப்படுகின்றன. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவை கற்பனையே. உண்மையில் கருந்துளைகள் என்பவை அறிவியல் ரீதியாக எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றன, அவை எப்படி உருவாகின்றன, அவை என்ன செய்கின்றன மற்றும் அவற்றை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் என்ன என்பதை பற்றி இந்த இருபது நிமிட பயணத்தில் நாம் ஆழமாக பார்க்கப் போகிறோம். கருந்துளை என்றால் என்ன? கருந்துளை என்ற பெயரை விட நான் இதை ஒரு கருப்பு பந்து அல்லது பிளாக் ஸ்பியர் என்று அழைக்கவே விரும்புகிறேன். ஏனெனில் விண்வெளியில் உள்ள பெரும்பாலான பொருட்கள் கோள வடிவத்திலேயே உள்ளன. இருப்பினும் விஞ்ஞானிகள் இதை பிளாக் ஹோல் அல்லது கருந்துளை என்று அழைக்க ஒரு வலுவான காரணம் உண்டு. அது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கோட்பாடு. ஐன்ஸ்டீனின் கோட்பாடு விண்வெளியும் காலமும் ஒன்றிணைந்து ஒரு ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக் என்ற மெல்லிய விரிப்பு போல பரவியிருப்பதாக கூறுகிறது. ஒரு படுக்கை விரிப்பை போல இதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த விரிப்பின் மீது ஒரு கனமான பந்து வைக்கப்பட்டால் அது ஒரு பள்ளத்தை உருவாக்கும் இல்லையா? இதே போல விண்வெளியில் உள்ள ஒவ்வொரு கிரகமும் நட்சத்திரமும் அதன் ஈர்ப்பு விசைக்கும் நிறைக்கும் ஏற்ப இந்த ஸ்பேஸ் டைம் விரிப்பில் ஒரு பள்ளத்தை உருவாக்குகிறது. இந்த பள்ளத்தின் ஆழம் பொருளின் நிறையை பொறுத்தது. கருந்துளையின் நிறை மிக மிக அதிகம் என்பதால் அது ஸ்பேஸ் டைம் விரிப்பில் ஒரு பெரிய ஆழ்ந்த பள்ளத்தை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நட்சத்திரமாகவே உருவாகிறது. நமது சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். அப்படியானால் நமது சூரியனும் கருந்துளையாக மாறுமா? இல்லை. ஏனெனில் எல்லா நட்சத்திரங்களும் ஒரே மாதிரியானவை அல்ல. சூரியனை போன்ற ஒரு நட்சத்திரத்தின் மையப்பகுதியில் ஹைட்ரஜன் ஹீலியமாக மாறிக்கொண்டிருக்கும் ஒரு அணுக்கரு இணைவு, நியூக்ளியர் ஃபியூஷன் வினை நடைபெறுகிறது. இது நமக்கு வெப்பத்தையும் ஒளியையும் கொடுக்கிறது. ஆனால் இந்த இணைவு வினைக்கு ஒரு முக்கிய நோக்கம் உண்டு. உள்ளே இருந்து ஒரு அதிகப்படியான அழுத்தத்தை உருவாக்குவது. இந்த அழுத்தம் நட்சத்திரத்தின் ஈர்ப்பு விசையால் மையத்தை நோக்கி இழுக்கப்படும் சக்தியை சமன் செய்கிறது. இந்த சமநிலைதான் நட்சத்திரத்தை நிலையாக வைத்திருக்கிறது. ஹைட்ரஜன் தீர்ந்ததும் ஹீலியம் கார்பனாக மாறும். இது மேலும் அழுத்தத்தை உருவாக்கும். ஆனால் நமது சூரியனை போன்ற சிறிய நட்சத்திரங்களுக்கு, சூரியனை விட எட்டு மடங்கு சிறியது, இந்த வினை கார்பனில் நின்றுவிடும். சூரியனால் அதற்கு மேல் அழுத்தத்தை உருவாக்க முடியாது என்பதால் அது ஒரு வெள்ளைக்குள்ளனாக மாறும். ஆனால் நமது சூரியனை விட எட்டிலிருந்து இருபது மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் இந்த இணைவு வினையை தொடர்ச்சியாக கார்பனிலிருந்து நியான், ஆக்சிஜன், சிலிக்கான், கடைசியாக இரும்புவாக மாறும். இந்த சூப்பர்னோவா வெடிப்புக்கு பிறகு எஞ்சி இருக்கும் மையப்பகுதி நட்சத்திரத்தின் நிறையை பொறுத்து ஒரு நியூட்ரான் ஸ்டாராகவோ அல்லது ஒரு கருந்துளையாகவோ மாறும். எஞ்சி இருக்கும் நிறை நமது சூரியனை விட எட்டிலிருந்து இருபது மடங்குக்குள் இருந்தால் அது நியூட்ரான் ஸ்டார் ஆகும். இருபது மடங்குக்கு மேல் இருந்தால் அது ஒரு கருந்துளையாக மாறுகிறது. இதுதான் கருந்துளைகளின் அடிப்படை உருவாக்கம். கருந்துளைகளின் வகைகள். கருந்துளைகள். இந்த வகையில் உருவாகும் கருந்துளைகளை ஸ்டெல்லார் பிளாக் ஹோல்ஸ் என்று அழைக்கிறோம். இவை மிகவும் சிறியவை. நமது பேரண்டத்தில் ஏராளமாக உள்ளன. நமது சூரியனை விட இருபதிலிருந்து நாற்பது மடங்கு நிறை கொண்ட நட்சத்திரங்கள் இருக்கும்போது இவை உருவாகின்றன. ஆனால் இதைவிட பிரம்மாண்டமான கருந்துளைகளும் உள்ளன. நமது பால்வெளியின் மையத்தில் ஒரு மாபெரும் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் உள்ளது. இது எப்படி உருவானது என்பது விஞ்ஞானிகளுக்கு இன்னும் முழுமையாக தெரியவில்லை. பல சிறிய கருந்துளைகள் ஒன்றிணைந்து இவை உருவாகியிருக்கலாம் என்று ஒரு கோட்பாடு கூறுகிறது. இதையும் தாண்டி அல்ட்ரா மேசிவ் பிளாக் ஹோல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக I C one one zero one என்ற ஒரு மிகப்பெரிய பேரண்டத்தின் மையத்தில் இது உள்ளது. அதன் விட்டம் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ஒளியாண்டுகள். நமது பால்வெளியின் விட்டம் வெறும் ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் மட்டுமே. இதை கருத்தில் கொண்டால் நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்று தெரியும். இந்த கருந்துளைகள் எப்படி உருவான என்பது இன்னும் ஒரு பெரிய மர்மமாகவே இருக்கிறது. சிங்குலாரிட்டி, பிளாக் ஹோலின் மர்மமான மையம் பற்றி. கருந்துளையின் மையப்பகுதியில் என்ன இருக்கிறது? அதுதான் சிங்குலாரிட்டி. இதன் நிறை அளவு மிக மிக அதிகம். இந்த சிங்குலாரிட்டியின் ஈர்ப்பு விசையிலிருந்து தப்பிக்க தேவையான வேகம், எஸ்கேப் வெலாசிட்டி, ஒளியின் வேகத்தை விட அதிகம். உதாரணமாக பூமியிலிருந்து தப்பிக்க ஒரு ராக்கெட் வினாடிக்கு பதினோரு கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டும். சூரியனிலிருந்து தப்பிக்க வினாடிக்கு அறுநூறு கிலோமீட்டர் தேவை. ஆனால் கருந்துளையிலிருந்து தப்பிக்க வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் தேவை. இது ஒளியின் வேகத்திற்கு சமம். ஆகவே ஒளி கூட கருந்துளையிலிருந்து தப்பிக்க முடியாது. அதனால்தான் இதை கருந்துளை என்று அழைக்கிறார்.